மதுரை பாண்டிமுனி, நீ இருக்கிற கருப்பாயூரணி.
ஓடி வாடா கருப்பு ஓடி.
வரும்போது கண்ணீர் வரும். ரெண்டாவது இந்த கையில் இருக்க முடி பூரா அப்படியே புல்லரிக்கும். அப்படி வந்துட்டா உங்களை அறியாமல் ஆடிருங்கண்ணே. அதை நீங்கள் அடக்குனீங்கன்னா உங்கள் இதயத்தை பாதிக்கும். தயவு செய்து சொல்கிறேன், இடம் விடாதீங்கண்ணே. இடம் விடாத, நாடகத்தை கெடுத்த வயலே நீதான், இடம் விடாத. சாமி அழைக்கிறேன். ஹலோ. சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு, அஞ்சு சட பரசி வர உனக்கு அழகு சடையும் ஏத்தா தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட வெட்டுடைய காளியம்மா கொஞ்ச நேரம் வேளக்குறிச்சியில உள்ள உன் தங்கச்சி பேச்சு யமனை கூட்டிக்கிட்டு ஆதிகாலம் பாட்டேன் போட்டேன் ஆண்ட சாமி நான் வீரம் குறையலடா. இந்த பேச்சு எம்மே நான் தத்துரமா இந்த மக்களை காமாடு தலமாடு நான் காக்குறேன்டா. உன் வீரத்தை நாட்டு மக்காரியனும் கொஞ்ச நேரம் என் வெட்டுடையா காளியம்மனும் என் பேச்சு எம்மனும் இந்த வெட்ட வெளி பொட்டலில் நீ கொஞ்ச நேரம் மகுடி போட்டு விளையாடா வா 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 வா.
கருப்பு
அட ஆண்டி பரிதேசி எப்ப அறியாதி முனியாண்டி நீ காத்தது வடமதுரை எப்போ இருக்கிறது கருப்பாயுரணி தங்கினுக்கு அழகு நல்ல வட்டாயுரணியா என் பாண்டி முனி நீ தாமதிச்ச மதுரையிலே நார பறக்க முடியலடா. அட ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை நாப்பத்தெட்டு கலுங்கு பாஜானமா என் நாப்பத்தெட்டு மடைய கட்டி காப்பாத்துன என் ராம நாட்டு கருப்பு கொஞ்ச நேரம் கிளப்புதுடா ராம நாட்டு எல்லைய விட்டு என் கருப்பேன் செங்குதிரை கிளம்பிருச்சுடா வேலை குறிச்சில் உள்ளட்டா. ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்துல இந்த வேலைக்குறிச்சி கிராமத்தில் எப்படி நம்மளை பிள்ளையை பற்றி வளர்த்தாங்க, எப்படி காப்பாற்றினாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்ததிக்கெல்லாம் அது தெரியுமா? ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம் எப்படி இருந்துச்சு அந்த ஊர்? குடிக்க ஊரல் இல்லே உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கொடியக்கிறேன், பங்காளி எல்லாம் பகையா தாண்டா போறேன். இங்கே இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்டசாமி மம்மா ஆண்டு போயிரமுன்னு வேளக்குறிச்சி கிராமத்துல பனிரெண்டு வருஷம் பாராமலையிலே இங்க கம்மாகரையெல்லாம் கல்லும் புல்லுமே இதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி வேலக்குறிச்சியில தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கிற உடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா. ஆதி நலையில வேலக்குறிச்சியில நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த வேலக்குறிச்சி சாமிக்கெல்லாம் இங்கே மாலை வாங்க கூடாதுன்னு நம்ம கிளவி சொன்னுச்சான் கிழவங்கிட்ட. நம்ம சாமிக்கெல்லாம் இங்கே மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்கே கணத்த வார ஏத்தி பேச்சியம்மனுக்கு வளர்த்த கறி மாட ரெண்ட பூட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணமா அங்கே தாளம்பூ வாசத்துக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்கே சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கும் ஆனக்கல்லு ரோட்டுக்கும் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்கே தேங்காய் வளத்துக்கும் மதுரை தேரு முட்டி வீதிக்கும் அங்கே பூப்பாரம் தானேத்தி ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாட ரெண்ட போட்டி மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவேன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய வேலைக்குறிச்சியில உள்ள என் பேச்சு என் மலை காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். வேலைக்குறிச்சியில உள்ள சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. வீரம் பத்தலே இங்க வேலைக்குறிச்சியில உள்ள சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறியா? ஆயிரம் பாட்டிலு சாராயம்.
அப்படியாப்பா?
எப்போ ஆயிரம் பாட்டிலு சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டிலு சாராயம் என் சீமா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா.
ம்
கள்ளிசேரி நல்ல கம்மாயம், அட கள்ளிசேரி நல்ல கம்மாயம், அட பொல்லாத உடமரமா உனக்கு அறநூறு நல்ல வருஷமா பட்ட சீம கருவ உடமரம் தான் படுக்க. அப்ப உடமரத்து முள்ள எங்க கிளவி உழ வைக்க முள் இல்லாம எடுத்து உடைச்சிட்டு போய் அடுப்புல வைக்கும் போது பாம்பாக மாறுச்சுடாட்டா. உன் உடமரம் முள்ள எவனும் தொட்டதில்லை. இன்னைக்கு மூணடி ஊத்து தண்ணி இன்னும் கலிசரியில வத்தலடா. என்னை என் நாடு ஊராம் பேரு வாங்க வச்ச என் கள்ளிசரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் வேலை குறிச்சில உள்ள உன் தங்கச்சி பேச்சிய மலை கூட்டிக்கிட்டு நான் விளையாட நேரமாச்சு. கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி. பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்குனது உண்மையானா அந்த பதினெட்டு படியை விட்டு உன் காலுக்கு சலங்கையிட்டு எப்ப இடமணிய மேமாட்டுடா. உன் அருவா இது வரைக்கும் வீண் போகல. நீ அள்ளி கொடுத்த சாம்ப நாடு ஊரா இன்னும் அரும்பு குறையலடா. இந்த வேலை குறிச்சி மக்களுக்கு உன் வீரம் தெரியணும்டா. என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு கொஞ்ச நேரம் நீ விளையாட எந்திரி.
எந்திரா கருப்பா.
தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா சாச்சாடும் வீச்ச ரூபா கருப்பு வீச்ச ரூபா கருப்பு கொஞ்சம் விளையாடுறான்.
புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பேன் வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா விளையாடும் வீச்ச ரூபா கருப்பே வீச்ச ரூபா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பேன் வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடிய ரூபா விளையாடும் கருப்பே வீச்ச ரூபா வீச்ச ரூபா. அந்த மலையாள நாட்டை விட்டு இந்த கீநாட்டு எல்லையில இந்த அழகு மலை வனக்காட்ட நீ ஆர்ப்பரிச்சு உரிமையானா உன் தங்கச்சி பேச்சிய மனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் விளையாடுற பாப்பா. டே கருப்பு
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கிளம்பும் சல்லாடமா உனக்கு சல்லாடமா உன் சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடாமா கருப்பே சல்லாடாமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா கருப்பேன் சல்லாடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடாமா கருப்பே சல்லாடாமா.
ஒத்த நல்ல சப்பானியாட்டா சப்பானிட்டா ஒரு காலு நொண்டி ஆட்டா சப்பானிட்டா கலங்கடி படுக்க அந்த கீழாட்டை விட்டு கொஞ்ச நேரம் பேர காப்பாத்த வாடா.
கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
ஒத்த காலு சப்பானியா உனக்கு சப்பானியா மதுரை பாண்டிமுனி நீ இருக்கிற கருப்பாயூரணி, அந்த கருப்பாயூரணியை விட்டு கொஞ்ச நேரம் விளையாடு.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா துள்ளி வாடா கருப்பா துள்ளி வாடா கருப்பா துள்ளி வாடா.
அழகு மல்ல மண்ணக்காடா கருப்பேன் மண்ணக்காடா ஆர்ப்பாரிக்கும் கீழாடாமடா கொஞ்ச நேரம் விளையாடுற பார்ப்போம்.
அழகர் மலை கருப்பு அழகர் மலை கருப்பு அழகர் மலை பிறந்தாது மலையாள கருப்பு மலையாள.
காலுக்கு தான் சலங்க கிட்டான் கருப்பேன் சலங்க கிட்டான் சதிராட அழகு மலை காட்ட விட்டு கொஞ்ச நேரம் ஓ எரிஞ்ச அம்பும் நீ அள்ளி கொடுத்த சாம்பலும் இன்னும் வீண் போகல. கொஞ்ச நேரம் விளையாடு.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா வாடா
ஏ ஆணிக்காலு செருப்பு தாண்டா கருப்பேன் செருப்பு தாண்டா உனக்கு அசையாத பொன்னருவா அந்த சந்தன காப்பு நீ சீராட்டி வளர்த்த உன் தங்கச்சி பேச்சியம்மா கொஞ்ச நேரம் விளையாடு. இந்த நாட்டு மக்களுக்கு கைகால சுகத்தை கொடுத்து என் கருப்பனுடைய வீரத்தையும் என் காளிமுனியோட
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
ஒத்த நல்ல பணமரமா சாமி பணமரமா ஒசந்த ஒரு புல்லு படுக்க என் காளிமுனியனுக்கு அந்த கீழாட்டுல இருந்து மேகாட்டுக்கு புறப்பட்டேன். கொஞ்ச நேரம் விளையாடுறேன், அரும்பு குறையக்கூடாது.
ஒத்த நல்ல பணமரமா கருப்பு கணமரமா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஆடி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராடா தங்க கருப்பு.
வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு, வர தந்துட்டாடா தங்க கருப்பு. கருப்பு அண்ணே எல்லாம் அப்படியே அமைதியா உட்காருங்கண்ணே, உட்காருங்க உட்காருங்க, எல்லாம் அப்படியே அமைதியா அமைதியா உட்காருங்கண்ணே.
நாட்டில் பேர் வாங்கிறதுக்கோ மக்கள் கைதட்டுக்கோ நான் சாமியை அழைக்கலை. எல்லாத்துக்கும் தெரியும் நாங்கள் பரம்பரை கோடாங்கி. தெய்வம் இங்கேயே தான் நிற்கணும். எல்லா மக்களுக்கும் கைகால சுகத்தை கொடுக்கத்தான் சாமியை கூப்பிட்டேன். அமைதியாக உட்காருங்க. அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகைகள் ரெண்டு பொம்பளை பிள்ளையும் கொஞ்சம் வயசு பொம்பளை பிள்ளை தான் டான்ஸுக்கு. ஆனால் ரெண்டு பொம்பளையும் எவன் பொண்டாட்டின்னு தெரியலை. பாசத்துக்குரிய அருமை சகோதரி புதுகை ராணிஸ்ரீ அவர்கள் ஒரு நடனமங்கையாகவும், எங்களது துவரங்குறிச்சி ரஞ்சிதா அவர் ஒரு நடனமங்கையாகவும், ராணிஸ்ரீ ரஞ்சிதா இரண்டு சகோதரிகள் இங்கே நாட்டிய தாரகையாக பவனி வர காத்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த பொம்பளை பிள்ளைக்கு நீ பாடின பாட்டா என்னது அதை பாடி என்ன பண்ண போற?
ஆமாண்ணா, இன்பமே இன்பமே.
அடுத்த முட்டாட்டி தான் அவன் அரைஞ்சு விடுவாங்க. அதற்கு அடுத்தபடியாக தெள்ள தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது ஸ்ரீ கணபதி சவுண்ட் சர்வீஸ் கருமலை. ஸ்ரீ கணபதி கணபதி மைசட்டு இதுதாம்மா,
சக் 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 ஹே
கருமலை என்பது சொந்த ஊருமா.
சக் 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 ஓ
ஸ்ரீ கணபதி மைசன் பட்டி தொட்டி உன் பேரு ஊரெல்லாம் உன் பாட்டு தான்.
ஓ அதுக்கு
கணபதி மைசட்டு இதுதாம்மா,
சக் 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 ஹே
கருமலை என்பது சொந்த ஊருமா.
சக் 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 ஓ ஓ
கணபதி மைசன் வாழ்க வளமுடன் நூறாண்டு வாழ வேணுமா. சூப்பர். ஏழு தடவை கணபதி கணபதினு சொல்லிட்டு ஒரு நூறுரூவா காசு இல்லை. சரி, கூகுள் பேல போட்டு இப்படி வாங்கினா தானே வாங்க முடியும். என்னடா. அதற்கு அடுத்தபடியாக மேடை அலங்காரம், அருமையான அலங்காரம், அருமை. ஒரு ஒன்றே லட்சம் செலவாயிருக்குமா? நீங்களே வாங்கி வச்சுக்கோங்க, கிராமத்தில் வருஷம் வருஷம் கட்டிக்கலாம், எதுக்கு வாடகை? மேடை அலங்காரம் V S V A S Andisamy Velakurichi. இந்த ஊர் தானே? எங்கே இருக்காரு அண்ணே? இங்கே வானே. அதுக்கு அடுத்தபடியாக இந்த நாடகம் நடத்த நன்கொடை கொடுத்த நல்ல இதயங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். இந்த நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வேலக்குறிச்சி. அன்பு உறவுக்கு நன்றி. நாடகத்தினுடைய அமைப்பாளர் அன்பு தம்பி இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற M K M live video coverage M Manikandan Karumalai Alangampatti அன்பு தம்பி வாழ்த்துக்கள். தம்பி மணிக்கு வாழ்த்துக்கள். நல்ல வயதான், உடம்ப தேத்துடா. இருக்க இருக்க என்னமோ மருதமணியோட மோசமாக இருக்கியாடா. ஏன் அவங்க வாரிசு அப்படி. என்னப்பா அப்பா அம்மாலாம் அப்படி இருந்தால் தான் அவன் அப்படி இருப்பேன். வாழ்த்துக்கள் தம்பி மணி. தொடர்ந்து நீ நாடகம் பேசணும். பொம்பளை பிள்ளைகிட்ட வந்தேன்னா கையை ஒடிச்சே வருவேன். நாடகம் பேசு. இங்கே யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த தம்பி முருகன் அவர்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து திருப்பதி ஸ்டூடியோ. ஆமாம் தம்பி திருப்பதி ஸ்டூடியோ எந்த ஊர் அவங்க?
செந்துரை திருப்பதி. அங்கிட்டு ஒருத்தன் செல்லை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கானே, என்னடா நாடகம் எடுக்கிறானா வீடியோ கால் பேசுகிறானா என்ன பண்ணுறேன்? வாழ்த்துக்கள். ஏன்னா இன்னைக்கு யூடியூப் வந்து ஒரு திறமை உள்ள ஆளுக யாராவது நீங்கள் இருந்தீங்கன்னா யூடியூப்பில் உங்களை திறமையை காமிச்சிங்கன்னா அது பெரிய இடத்துக்கு கொண்டு போயிடும். சிபி முத்து பார்த்தீங்களா? சிபி முத்து இன்னைக்கு பெரிய லெவலில் செத்த பையன் நாரப்பையன் ரெண்டே வார்த்தை தான்.
செத்த பையன்
எல்லா பேரும் தலைவரே உங்கள் சாமானை காமிங்க அதை காமிங்கன்ட்டேன். இப்போ அவன் முகத்தை காமிக்க ஒரு லட்சம் வாங்குறேன் ஒரு நாளைக்கு. அதான் திறமையானவன். அதே மாதிரி நாடக உலகத்தில் நாரதர் வேஷம் போட்டு நடித்த எங்கள் அண்ணன் முத்துச்சிரிப்பி, கோதமங்கலம் முத்துச்சிரிப்பி அண்ணன் இந்த யூடியூப்னால தான் இன்றைக்கி சூப்பர் சிங்கருக்கு போனார். அதே மாதிரி திண்டுக்கல் டான்ஸ் தாமரைச்செல்வி மதினி பிப்பாஸ் போனாங்க. இன்றைக்கி சீரியல் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் யூடியூப்னால தான் சினிமாவிலும் போய் நடித்தேன். என்ன சினிமாவில் நடித்தாலும் நான் நாடகத்தை விட்டு போக மாட்டேன். ஏன்னு கேளுங்களேன், நீங்கள் பூரா என் உசுருங்க. ஒரு தினம் ஆமாம் இந்த முன்னாடியே நம்ம பேசலாம். என் தம்பி என்னையாவது சொன்னால் நாளைக்கு வந்துடுவேன், அண்ணே நேற்று தெரியாமல் பேசிவிட்டேனே வானே டீ சாப்பிட்னேன்னு சொல்லிடுவான். இந்த உறவுக்கு மிஞ்சி சினிமாவில் அப்படி கிடையாது. நான் தமிழ் குடிமகன் போனேன். ஃபஸ்ட்டு படம் தமிழ் குடிமகன். அங்கே போகும்போது மெட்ராஸ் பாவம். ஆமாம், மெட்ராஸ் பாஷை எனக்கு தெரியாது. அவன் வேகமாக வந்தான். நோ நோன்டேன் என்னைய, நோ எம்கேஆர்ண்ணா கோயம்பு அப்படின்ட்டேன். சோறு சாப்பிட்டு இருந்தேன், கோயம்புன்ட்டேன். நம்மளை கிளம்ப சொல்கிறேன் போலன்னு கிளம்பிட்டேன். குழம்புக்கு தான் கோயம்புன்றேன். சூட்டு எங்கே போகுதுன்றேன். சைட்டாக போய் கொத்தா லெஃப்டில் ஓன்ட்டேன். ஒரு மயிரும் போலடா நான் வீட்டுக்கு போகிறேன்டான்னு வந்துட்டேன். ஆனால் அந்த படத்துக்கும் வாய்ப்பு கொடுத்த எஸ்ஐ கார்வன் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. ஜிகர்தண்டா டபுள் எக்ஸில் கார்த்தி சுப்புராஜ் சார் வாய்ப்பு கொடுத்தாரு. எத்தனை வாய்ப்பு கொடுத்தாலும் சினிமாவை காப்பாற்ற, சினிமா ஆசையில் ஆர்வத்தில் ஆயிரம் இளைஞர்கள் போகலாம். இந்த நாடக உலகத்துக்கு இங்கே இருக்க இந்த கலைஞனை தவிர யாருமே இல்லை. அதனால் என்ன பேர் வாங்கினாலும் ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு கஞ்சி ஊற்றிக்கிட்டு ஆயில் உள்ள வர நாடக உலகத்திலே இருப்பேன் இருப்பேன் இருப்பேன். உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்து எனக்கு பாடம் எழுதி கொடுத்து இன்றைக்கி எத்தனையோ பேர்த்த அன்பாலயத்தில் காப்பாற்றினாலும் எங்கள் வாத்தியார் இல்லை, அதே ஒரு குறை. ஆனால் இங்கே இருக்க வயதானவர்கள் அத்தனை பேருமே என்னுடைய வாத்தியார் தான், என் வாத்தியார் தான். விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளம் என்ற கிராமத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி, எங்கள் வாத்தியார் வேறு மணி, மணி ஐயா மாணவனும். நான் பிறந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிச்சேரி கிராமந்தான். இந்த வேலைக்குறிச்சியில் நீங்கள் பண்ணுறீங்களே இப்படி திருவிழாவெல்லாம் எங்கள் ஊரில் கிடையாது. யாருக்காவது சடங்கு காது ஊற்று வந்தாத்தே எங்கள் ஊருக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா திரும்பி வர முடியாது. அவ்வளோ பெரிய ஊர், அஞ்சே விடுதேன்.
என்ன சொல்றீங்க? அஞ்சு விடாதானே?
அப்படித்தான் ஒருத்தனை கூட்டி போயிட்டேன் நைட்டு.
சரிண்ணே.
பெருங்கொண்ட ஊர், எங்கள் ஊர் களிச்சேரின்னு. அவன் வந்துட்டு என்ன அஞ்சு வீடு தான் இருக்குன்ட்டேன் என்கிட்ட. நான் உடனே சொன்னேன், டேய் இப்போ நம்ம போகிறது ஒன்றாவது தெரு, இன்னும் பதினஞ்சு தெரு இருக்குன்னு விடியறதுக்குள்ளே அவனை கொண்டு வந்து மானாமரில் விட்டுட்டேன். விடுஞ்சுன்னா என்னை செருப்பிட்டு அடிப்பேன். ஆனால் அஞ்சு வீடு தான், சாயந்தரம் அஞ்சரைக்கெல்லாம் கதவை பூட்டிடுவாங்க, பயப்படுவாங்க. ஆனால் என்ன ஒற்றுமைனா, இவன் வீட்டில் அவன் தண்ணி குடிக்க மாட்டேன், அவன் வீட்டில் இவன் தண்ணி குடிக்க மாட்டேன். ஒல்லி காசு வெட்டு மண்ணவாரி தூத்து மாசாணி மாத்தா கோயிலில் மிளகா அரைச்சி அப்புதல், இந்த மூணு நல்லா செய்கிறாங்க. ஆனால் இந்த உலகத்தில் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன் பங்காளி, நீங்கள் என்ன பழகுங்க, என்ன பாசத்தை கொடுங்க. அவன் பைக்கே கொடுக்குறேன், உனக்கு டெய்லி சரக்கு வாங்கி கொடுக்குறேன், உனக்கு ஒரு லட்ச ரூபா சும்மா கைமாத்தா கொடுக்குறேன், அதெல்லாம் வேற. உண்மையான நப் நட்பு பாசம் எவ்வளோ இருந்தாலும் அவனுக்கு சமமாக நீ வாழ்ந்தேன்னா உனக்கு அந்த மரியாதை கிடைக்கும். அவனை விட நீ பணக்காரன் ஆயிட்டேன்னா என்ன பழக்கம் பழகினாலும் உன் சொந்த பந்தம், மாமி மச்சினே, அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி அத்தனை பேருமே போராமை அடைவார்கள். உண்மை. ஆனால் நீங்கள் எவ்வளோ தூரத்தில் கோடீஸ்வரனாக இருந்தாலும், பெத்த மயனாக இருந்தாலும், பெத்த மகளாக இருந்தாலும், நீங்கள் நல்லா இருக்கணுமையான்னு உலகத்தில் உள்ள சாமியை பூரா நமக்காக வேண்டிக்கிட்ட ஆனந்த கண்ணீர் வடிக்கிற ரெண்டு ஜீவன்னா பெத்த தாயும் தகப்பனும் தான். இந்த உலகத்தில் வேற யாருமே கிடையாது. அதனால தான் எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமுள்ள நொச்சிகுளம் கிராமம். ஐயா உங்கள் எல்லாத்துக்கும் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே எந்த குறையில்லாமல் நல்லா இருக்கணும். அப்படி யாரேனும் கஞ்சிக்கு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் இருந்தால் என்னை மறந்துடாதீங்கண்ணே. நான் மேடையில் சொல்கிறேன், அவங்களுக்கு ஒரு பிள்ளையாகவும் இந்த எம்கேஆர் சாகிற வரையும் கஞ்சி ஊத்தின்னு மட்டும் சொல்லிடுங்க. அப்படி உங்கள் பகுதியில் யாராக இருந்தாலும் விட்டுறாதீங்க, எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல நொச்சிகுளம் என்ற கிராமத்தில் எங்கள் அம்மா பிறந்த ஊரில் ஆயிரம் பேர் என்னை நம்பி வந்தாலும் வாழ வைக்க முடியும். காரணம், அழியாக்கலை நாடக கலையும் அசைக்க முடியாத இங்கே உள்ள என் தமிழ் சொந்தங்கள் இருக்கு வரை எம்கேஆர் அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர் உங்களை ஆசீர்வாதத்தோடு சினிமா நடிகர் ஆகணும் தான் ஆசை, சினிமா நடிகர் ஆகிட்டேன். மறுபடியும் நாடக நடிகர் எம் கே ராதாகிருஷ்ணன் பப்புனு காமிக் மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். உள்ளே போனேன், உள்ளே போய் பார்க்குறேன், இப்போ டான்ஸுக்காரி அது புருஷன் கூட வீடியோ கால் பேசுது. மருதமணி வீடியோ கால் இல்லாமல் டபிள்யூ டபிள்யூ பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவன் உடம்புக்கு. நான் போயிட்டு, ஏ நான் தான் வருவேன், நீ என்ன என்ன சொல்கிறது, விடிய விடிய நான் தான் வருவேன். காலை பஸ் ஸ்டாண்டில் வேர்க்கடலை வைக்கிறேன் மாதிரி ஒரு பஸ்ஸில் விற்றுட்டு போயிட்டு மறுபடியும் அதிலே ஏறுவேன்.
நீ பொட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம், ஏ தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம், நீ தங்க கட்டி சிங்க குட்டி, அடவோ பேர சொல்லும் பட்டி தொட்டி.
விஜயகாந்த் ஐயா நமக்கு ஆசீர்வாதம் பண்ணது மாதிரி நினச்சிக்கிறேன் தம்பி. அந்த பாட்டுக்கு ரொம்ப நன்றி. ஆ இரு இரு இருங்க இருங்க. தலைவர் மருதமணியா, அவன் எந்த ஊரில் பிரச்சனைன்ட்டேன் வருவேன். பொம்பளை பிள்ளை வந்து ஆடினதுக்கப்புறம் அப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் தான் மருதமணியே வருவார். மருதமணி என்னை வந்து எல்லாமே வார்ம் அப் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஏன்னா உடம்பு கனத்த உடம்பு, அப்படியே வந்துட்டோம்னா சதை பிறண்டுக்கிறோம்னு வார்ம் அப் பண்ணுறேன்.
தண்டா நடத்திக்கிட்டு இருக்காரு.
இருக்கணும். ஒரே ஒரு விஷயம், இந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா சார் உடம்புல வந்து நரம்பு தளர்ச்சியா, அதான் சார் இந்த லேகியம் போடுங்க ஐ ஊன்ட்டு வாங்க. ஒரு டிஃபன் பாக்ஸை திறப்பேன், இதுக்குள்ளே பாம்பு இருக்குன்ட்டுவேன். கடைசி வரைக்கும் பாம்பை காட்ட மாட்டேன். அந்த மாதிரி தான் நான் மருதமணியை கடைசி வரைக்கும் காட்ட மாட்டேன். என் தம்பி மணிகண்டன் அந்த அண்ணன் சொல்லுது, அவனை வஞ்ச இந்த பாடுறேன் பாரு ஒன்னே அப்படின்ட்டுச்சு. அண்ணே பொட்டு வச்ச தங்க குடம்னு பாடினது என்னை பெருமைப்படுத்தி பாடலாமே, அப்படி உசுப்பேத்தி பாடணும்னா காலையில் துவரங்குறிச்சியில் உளுந்தவடை வாங்கி தருவேன்ட்டு இவனோட கிரிட்டிக்கல் மைண்டு எனக்கு தெரியும். போயிட்டு வரேன். எக்கோயி ஒரு மலை கோமண துணியோடு
ஒரு முளை கோமண துணியோடு
பழனி மலை போன சாமி,
பழனி மலை போன சாமி,
ஒரே ஒரு பழத்துக்காக
ஒரே ஒரு பழத்துக்காக
மயில் மேலே ஏறி சுத்தி
மயில் மேலே ஏறி சுத்தி
ஒரு படை வீட உண்டாக்குன முருகன் சாமி சாமி.
ஒரு படை வீடை உண்டாக்குன முருகன் சாமி சாமி.
நல்லா படைப்பு தொழில் செய்து கொண்டிருந்த பிரம்மனிடம்
நல்லா படைப்பு செய்து கொண்டிருந்த
என்னடா சொல்ல வர மொட்டை நாக்கு முண்டை, உன் படைப்பும் சரியில்லைன்னு
உன் படைப்பு சரியில்லைன்னு
படைப்ப நான் செய்கிறேன் என்று சொல்லி
படைப்பை நான் செய்கிறேன் என்று சொல்லி
பிரம்மனைய மண்டையில டங்குன்னு கொட்டி
பிரம்மனையே மண்டையில டங்குன்னு கொட்டி
சிறைக்குள் அடைத்து படைப்ப தொடங்கிய முருகன் சாமி சாமி.
சிறைக்குள் அடைத்து படப்பை தொடங்கிய சாமி சாமி.
தள்ளாத வயதினிலே
தள்ளாத வயதினிலே
பசியாயிருக்குன்னு நப்பப்பழம் பிறக்கி திண்ட அவ்வை கிளவிடம்
பலியா இருக்குன்னு நவ்வ பழம் பிறை
பிறக்கி திணி பையன் மேனே பேசாம மூடுறான். சுட்டவள வேணுமா
சுட்ட பழம் வேண்டுமா,
சுடாத பழம் வேண்டுமா?
சுடாத பழம் வேண்டுமா
சோழியை முடிச்சு விட்டேன் ரெண்டாவது வாய்ப்பாடு மாதிரி என்று கேட்டு விவாதம் நடத்திய சுப்பிரமணி சாமி சாமி.
என்று கேட்டு விவாதம் நடத்திய சுப்பிரமணி சாமி சாமி.
பழனி மலைய விட்டு வாப்பா,
பழனி மலைய விட்டு வாப்பா.
இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா. இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
விலைவாசி எல்லாம் தானே ஏறி போச்சுப்பா,
விலைவாசி எல்லாமே ஏறி போச்சுப்பா,
விலைவாசி எல்லாம் தானே ஏறி போச்சுப்பா. எங்க ஏழைகள் வாழ ஒரு வழி சொல்லப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா. இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
பழனி மலைய விட்டு வாப்பா.
நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க,
நல்ல நல்ல ஆளுகள்லாம் செத்து போனாங்க.
முந்தி நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க. இப்ப நாதாரி பயில கூட உலகமப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா. நான் உள்ள போயிட்டு காமன் நேரத்துல வர்றேன்ப்பா, எல்லாருமே ஒண்ணுக்கு இருந்துட்டு வந்து உக்காருங்கப்பா. உள்ள போயிட்டு பத்து நிமிஷத்துல வாரேன்ப்பா, எல்லாரும் ஒண்ணுக்கு இருந்துட்டு வந்து தானே உக்காருங்கப்பா.